அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த நல்நூலகர் விருது கிடைத்தமைக்கு எனக்கு இந்த ஒரு பாராட்டு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த nainaputhoor வாசகர் வட்டத்திற்கும் மீண்டும் ஒரு முறை நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். என்பது இந்த வருடம் இந்த டாக்டர் எஸ் ஆர் அரங்கநாதன் விருது என்கின்ற பெயரில் இந்த விருது கொடுத்தார்கள். இது வந்து சார் சொன்ன மாதிரி லகுவாக கிடைக்கக்கூடியது இல்லை. இந்த வருடம்தான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஊர்ப்புற நூலகர்கள் கிடைச்சிருக்கு. இது காலம் வரைக்கும் கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு சாதனை இந்த வருடம் கிடைச்சிருக்கு. இது வரைக்கும் கிளை நூலகங்களுக்கு தான் இந்த விருது கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த வருடம் வந்து ஊர்ப்புற நூலகர்களும் உங்களுடைய பணி இதை ஷெட்யூல் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வேலையில் சேர்ந்ததுல இருந்து கழிந்த விருது கிடைக்கும் முந்தின மாதம் வரைக்கும் உள்ளது எல்லாம் தொகுத்து நான் வந்து அதை ரிப்போர்ட்டாட்டு கொடுத்துருந்தேன். கொடுத்ததை பார்த்துட்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் நூற்றி ஆறு ஊர்ப்புற நூலகர்களில் என்னுடைய பணி தான் கூடுதலாக இருந்திருக்கு. அப்போ டிஎல்ஓ சொன்னாங்க, நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு வருடம் முன்னாடி வாங்கக்கூடியது கொஞ்சம் லேட்டாக உங்களுக்கு இது கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அந்த அறிவிப்பு வந்தாலும் சொன்னாங்க. அந்த மாதிரி நம்மளுடைய உழைப்பு என்பது நான் என்னோட வந்து நான் பெருமையாக சொல்ல விரும்பலை. அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நான் வேலையில சேர்ந்து அடுத்த மாதமே இந்த nainaputhoor ஊர்ப்புற நூலகத்துக்கு பொறுப்பு நூலகராக என்னை பணியமர்த்தினார்கள். அப்பொழுது இருந்த டிஎல்ஓ திருமதி தேவி மேடம் அவர்கள். அப்போ அவங்களே தெரிஞ்சிருக்கு திறமையானவர் யார் என்பது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. பக்கத்தில் உள்ள லைப்ரரியில் கேட்டப்புறம் அவரு நான் பார்க்க மாட்டேன்னு இருக்காரு. எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது. வேலை சேர்ந்து அடுத்த மாதம் ஒரு அடிஷனல் சார்ஜ், எனக்கு அங்கே உள்ள வேலையே எனக்கு பிடி கிடைக்கல. அந்த சூழ்நிலையில அடுத்த மாதத்துல இருந்து இந்த நூலகத்துல வந்து நான் வந்து ஒரு பொறுப்பு நூலகர்ட்டு நான் இதில் பணி செய்தேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இங்கே வந்து நான் நூலகராக இங்கே வந்து நான் பொறுப்பு எடுத்த உடனே ஒசரோல லைப்ரரி வந்து அடிஷனல் லைப்ரரி ஆகிட்டு அதை நான் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ நான் ஒசரோல லைப்ரரியில் வேலை பார்க்கும்போது தான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை என்னுடைய பணிகள் வந்து கூடுதல். ஏன்னா அப்போ வந்து எனக்கு இங்கே வந்த பிறகு தான் எனக்கு அடிஷனல் லைப்ரரி கூடுதல். அதாவது சந்தேடி லைப்ரரி, ஊர்ப்புற நூலகம் சந்தேடி, ஊர்ப்புற நூலகம் புய்யூர், ஊர்ப்புற நூலகம் ஈ தமிழ் இல்லாமல் நான் இங்கே வந்து பணியில் சேர்ந்த பிறகு தான் எனக்கு அந்த பொறுப்புகளை கொடுத்தாங்க. அதனால இங்கே நயனாபுதூர்ல என்னோட பணியோட தொய்வு. ஏன்னா ஒரு நூலகர் வந்து ஒரு லைப்ரரியை தான் வளர்த்து கொண்டு வர முடியும், ஒரு லைப்ரரியை தான் நல்லா பார்க்க முடியும். எனக்கு வந்து அஞ்சு லைப்ரரி பார்க்கணும். ஏன்னா பணியாளர் இல்லாதனால அரசாங்கம் வந்து நமக்கு ஒரு பொறுப்பை கொடுக்குறாங்க. பின்ன அந்தந்த லைப்ரரிகள் வந்து கொஞ்சம் பிரச்சனையான லைப்ரரிகள். அப்போ இன்னாரம் வந்து அதில் பணியமர்த்தினா அந்த இடங்கள்ல நமக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அதிகாரிகள் நினைச்சாங்க. அதன்படி நான் பொறுப்பேற்ற அந்த லைப்ரரிகளில் வந்து இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் அதை வந்து அங்கே உள்ள தெலுங்கு பணியாளர் வச்சு அந்த லைப்ரரியை ரன் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கேன். அது வந்து எனக்கு ஒரு சவால்னு கூட நான் சொல்லுவேன். ஒரு அஞ்சு லைப்ரரியை பார்த்தேன்னா அவன் அவர்களை ஓய்வு பெற்று போன பிறகு கூட நான் அதை வந்து ஆச்சரியமாக தான் நினைக்க வேண்டியிருக்கும். நம்ம பணிகாலத்தில் நம்ம அஞ்சு லைப்ரரியை நம்ம ரன் பண்ணி கொண்டு போனோமா அப்படிங்கிறது. ஏன்னா அந்த அளவு ஒரு சிரமமான ஒரு கதை தான். என்னென்ன பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ லெஜர் அங்கே தான் இருக்குது எல்லா லைப்ரரி. எப்போ எந்த ரிப்போர்ட் கேட்கான்னு தெரியாது. ஏன்னா ஒரு லைப்ரரி இருந்தால் டக்குன்னு ஒன்று நம்ம வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டு இருந்துக்கலாம். இதே அப்படி இல்லை, ஃபோன் அடிச்சு அங்கே கேட்கணும் இங்கே கேட்கணும் எல்லாம் கேட்டு பத்து நிமிஷம் அனுப்பணும். அந்த மாதிரி வேகமாக தான் இன்னைக்கு அரசாங்கம் ஓடிட்டு இருக்கு.
அந்த மாதிரி அந்த ஒசரவளை லைப்ரரி பொறுத்தவரை அங்கே உள்ள வாசகர் மட்டும் நல்ல போல்டாக இருந்துச்சு. இன்னொன்று என்ன, எழுத்தாளர்கள் சார்ஜனமாக எழுத்தாளர்கள் அங்கே கூடுதல். ஏன்னா ஏன் பெருமாள் அவங்க வந்து அந்த காலத்தில் ஒரு எழுத்தாளர், நிறைய புக்கள் எழுதினவங்க. அந்த ஊரோட தன்மை என்ன, ஒரு நூலகம் இருந்துன்னா அந்த நூலகம் வந்து எந்த அளவு இருக்குங்கிறதுக்கு ஒரு காரணம் அவங்க சொன்னதுக்கு நான் சொல்றேன். அதே போல அங்கே ஒரு எழுத்தாளர் இருந்தாங்க. ரெண்டாவதாக கிருஷ்ணசாமின்னு ஒரு அவங்க சித்தப்பா மகன் நினைக்கிறேன், கிருஷ்ணசாமி, அவங்களும் ஒரு எழுத்தாளர். அந்த லைப்ரரி சுற்றி தான் இருக்காங்க. அப்போ அந்த கிருஷ்ணசாமி சாரோட அப்பா தான் அந்த லைப்ரரிக்கு அந்த காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல மூணு சென்ட் இடம் கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து நூலகத்துறை எதுவுமே கிடையாது. puthalam பேரூராட்சி எழுதி கொடுத்துருக்காங்க, வாசிப்பு சாலைன்னு சொல்லி எழுதி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ஈடுபாடாக இருந்தவங்க. அவங்க மகன் தான் ஜெகதீசன் எழுத்தாளர், அந்த பத்திர எழுத்து ஜெகதீசன் அண்ணாச்சி தான் அவங்க வந்து வாசரோட்ட தலைவர். அப்போ வந்து என்னுடைய அந்த தீவிரமான ஒரு என்ன வேலை சேர்ந்த புதுசுல அப்போ வந்து நமக்கு ஒரு லைப்ரரி அது மட்டும்தான், இது வந்து அடிஷனல் சார்ஜ். அப்போ ஏதாவது நம்ம பண்ணணுங்கிறது ஒரு ஆதங்கம். அப்போ வந்து எங்களுக்கு இருந்த டிஎல்ஓ, அதாவது நமக்கு நூலக அலுவலர் வந்து நம்ம தேவகி மேடம் தான். அப்போ அவங்க வந்து மொத்தத்திலே ஒரு மீட்டிங்ல சொல்லுவாங்க, நிறைய உறுப்பினர் சேர்க்கணும், நிறைய புரோலர் சேர்க்கணும், லைப்ரரியை வளர்க்கணும் வளர்க்கணும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம அதை வந்து கிரகிச்சுக்கிட்டோம். அப்போ வந்து ஒரு அதிகாரம் நம்மகிட்ட சொல்லுவாங்க, அதை நம்ம செய்தா என்ன அப்படிங்கிற ஒரு தீவிர முயற்சியில தான் அந்த வாசர் வட்டத்தை வச்சு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வேலையில சேர்ந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல கொஞ்சம் புரவலர்கள் சேர்த்து அந்த தமிழ்நாடு லெவல்லே கூடுதலாட்டு புரவலர் சேர்த்தவங்கள கேடே அந்த லைப்ரரிக்கு வாங்கி கொடுத்தேன் ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரே வருஷத்துல. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறுல அடுத்தபடியாக இன்னொரு கேடயம். ஏன்னா அப்போ வந்து ஒரு அறுபத்தஞ்சு உறுப்பு அறுபத்தஞ்சு புரவலர் வந்து ஒரு ஒரே வருஷத்துல சேர்த்தோம். அப்போ வந்து ஜெயலலிதாச்சு வாசவட்ட தலைவர் அவங்க வீடு கூட வந்தாங்க. ஒசர வலையில எந்த வீடையும் விடல, மாஞ்சாங்குடியிருப்பு லெவல் வரைக்கும் வந்துட்டோம். அதே போல சொத்த வலையில அவங்களுக்கு தெரிஞ்சவங்க அவ்வளோ சேர்த்து பின்ன அவங்க போய் கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி அவங்க ஒரு இது அப்படி ஒரு அறுபத்தஞ்சு பேரை ஒரே வருஷத்துல அறுபத்தஞ்சு புரவலரை சேர்த்து இருந்தாங்க. அது வந்து நான் அந்த லைப்ரரிக்கு இன்னொரு மைல்கல் ஆகி போச்சு. ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாறுல இன்னொரு அவார்டு அங்கே கிடைக்குது. அது போக நாம வந்து வெளியே கிடைச்ச அவார்டுகள் வேற. ஏன்னா நம்ம இதை செய்யறதை வச்சு வெளியே சில நிறுவனங்கள்ல இருந்து எனக்கு கிடைச்ச அவார்டுகள் வேற அந்த மாதிரி. அதுக்கு பிறகு கண் சிகிச்சை முகாம், இந்த மாதிரிப்பட்ட முகாம்கள் அங்கே நடத்தணும். அதுக்கும் அந்த ஊர்ல வந்து ஒத்துழைப்பு நிறைய இருந்துச்சு. அது போக சைக்கிள் பேரணி, அந்த நான் வேலை சேர்ந்த புதுசுல ஒரு சைக்கிள் பேரணி அங்கே நடத்தணும். அப்போ நம்ம லைப்ரரியோட லிங்க் பண்ணி, அப்போ அந்த கட்டடம் கிடையாது, அந்த ஸ்டேஜ் மட்டும் இருந்து, அப்போ அந்த சைக்கிள் பேரணி இங்கே வர நம்ம கொண்டு வந்து கொண்டு விட்டோம். அந்த மாதிரிலாம் வந்து ஒரு நூலோட வளர்ச்சிக்காக வந்து ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி இந்த மாதிரி அங்கே வந்து நிறைய இது. அதே போல சுற்றுப்புற தூய்மை இந்த மாதிரிப்பட்ட நிகழ்ச்சி வந்து அடிக்கடி அங்கே பண்ணிட்டு இருப்பேன். எனக்கு வந்து ஒத்துழைப்புலாம் நல்லா இருந்துச்சு. அந்த மாதிரி அதெல்லாம் வச்சுதான் இப்போ ஒரு எனக்கு இந்த ஒரு விருது கிடைச்சிருக்குன்னா இது வந்து நமக்கு ஒரு குறுகிய காலத்துல கிடைக்கக்கூடிய இல்லை. அதாவது நிறைய பேருக்கு ரிட்ட சார் சொன்ன மாதிரி ரிட்டையர்ட் ஆகணும் ஆகக்கூடிய ஸ்டேஜ்ல சிலவங்களுக்கு கிடைக்கும், சிலவங்க அது கிடைக்காமலே ரிட்டையர்ட் ஆவாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் எனக்கு இன்னும் ஓய்வு பெற ஒரு ஏழு வருஷம் இருக்கு. ஆனா எனக்கு இது வந்து அதுக்கு முன்னாடி கிடைச்சிருக்கும் போது அது ஒரு ஒரு நம்மளோட உழைப்புன்னு தான் சொல்லலாம். அந்த மாதிரி வந்து நம்ம எவ்வளவு பணி செய்யறோமோ அவ்வளவுக்கு ஒரு அங்கீகாரம் நமக்கு கிடைக்கும். அது எந்த ஒரு துறையா இருந்தாலும் சரிதான் கிடைக்கும். என்னோட எனக்கு வந்து ஆனா ஒரு கண்டிப்பா நம்ம ஏதாவது இந்த துறையில சாதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வேலையில சேரும் போதே உண்டு. அதுக்கு வந்து தேவி மேடம் வந்து ஒரு உந்துதலா இருந்தாங்க. என்ன நிறைய உறுப்பினர் சேர்க்கணும், புரவலர் சேர்க்கணும். இன்னைக்கு நிறைய பேர் சேர்த்துருக்காங்க. அதனால நிறைய லைப்ரரி வந்து கிளை நூலகம் அடுத்த ஸ்டேஜ் போறதுக்கு அவங்க ஒரு லெவலில் பண்ணி விட்டுக்கிட்டு போனாங்க. அதே போல இப்போ ஒசரோட லைப்ரரி இப்போ வந்து கவர்மெண்ட் ஒரு பத்து ஐம்பது கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு ஐம்பது லைப்ரரி தரம் வைக்கிறாங்கன்னா ஒசரோட லைப்ரரி தரம் வைத்திருவாங்க. ஏன்னா அதுக்குள்ள உறுப்பினர் புரவலர்கள் வந்து அங்கே சேர்த்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. அந்த ஒரு லைப்ரரியிலுமே நான் வந்து ஒரு நூற்றி பத்து புரவலர்கள் சேர்த்துருக்கேன், ஆயிரம் ரூபாய் புரவலர். இங்கே நமக்கு ரொம்ப சேர்க்க முடியலை. நான் வரும்போது வந்து இங்கே வந்து ஒரு ரெண்டு நாலு ஒரு அஞ்சு ஆறு புரவலர் தான் இங்கே சேர்த்துருக்கோம். அவ்வளோதான் நமக்கு இங்கே சேர்க்க முடிஞ்சது. அங்கே நூற்றி பத்து புரவலர் சேர்த்துருக்கேன். அந்த மாதிரி நமக்கு வந்து நிறைய ஒத்துழைப்பு நல்லா இருந்துச்சு. அதே போல் தளவாட சாதனங்களும் வந்து அங்கே நிறைய பண்ணிருக்கோம். ஒரு அறுபத்தி நாலாயிரம் ரூபாய்க்குள்ள தளவாட சாதனங்கள் வாங்கி அது கூட அங்கே நம்ம நிறைய பண்ணோம். அதே போல் உறுப்பினர் வந்து நாங்கள் வரும்போது ஒரு நானூறு உறுப்பினர் இருந்துச்சு. நான் வெளியே வரும்போது ஆயிரத்தி இரநூறு உறுப்பினர். அந்த மாதிரி ஏன்னா நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. வீடு வீடா போய் சேராத பிள்ளைங்கள்லாம் சேர்த்து எடுத்து அந்த மாதிரி வாசர் வட்டத்தோட போல்டு வாசர் வட்டம் நல்லா இருந்துச்சுன்னா அந்த ஊரோட அந்த நூலை வந்து வளர்ச்சி ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ சார் வந்து என்கிட்ட சொன்னாங்க. அதாவது நம்மகிட்ட இப்போ சொன்னாங்க, அதாவது நம்ம லைப்ரரியும் வந்து ஒரு ஆர்வலர் விருது ஒன்று வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் எந்த நேரமும் ரெடி தான். உங்க கூடாத வந்து நான் உழைக்கிற ரெடி. நீங்க எனக்கு வந்து சில சப்போர்ட்டுகளை பண்ணீங்கன்னா உங்களோட நான் வந்து சேர்ந்து நம்ம வந்து இன்னும் கேடையும் வாங்கலாம். நம்ம நூலகத்துக்கு வாங்கக்கூடியது கேடையும் வாங்கலாம். அதுபோல் வாசரோட்ட தலைவர் வந்து வாசரோட்ட ஆர்வலர் விருது வாங்கலாம். இதில் வந்து நான் நான் வாங்கினாலும் இதே போல் அங்கே வச்சு தான் கொடுப்பாங்க, சென்னையில் வச்சு கொடுக்கக்கூடியதான். அதனால நம்ம வந்து கொஞ்சம் ஆர்வமாக இருந்தோம்னா நம்ம இந்த மாதிரி விருதுகள் வாங்கும்போது அந்த லைப்ரரி என்றைக்குமே அது ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும் நமக்கு.